நடிகர் வினு சக்கரவர்த்தி வரலாறு. வினு சக்கரவர்த்தி அவர்கள் சினிமா மீது இருந்த காதலால தாம் பார்த்து கொண்டிருந்த ரயில்வே துறையின் மிக உயரிய வேலையை விட்டுவிட்டு ஒரு உதவி எழுத்தாளராக மிகப்பெரிய இயக்குநர்கிட்ட வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அவர் எந்த இயக்குனர், இவர் எப்படி சேர்த்து கொண்டார் இந்த விவரங்களையும், கன்னட திரைத்துறையில வேலை செய்து கொண்டிருந்த இவரை தமிழ் சினிமாவிற்கு கூட்டி வந்தது ஒரு முக்கியமான நபர், அந்த படம் என்ன அப்படிங்கிற விவரங்களையும், ஒரு எழுத்தாளராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்குள்ள நுழைந்த இவரை காலம் மிகப்பெரிய நடிகனாக மாற்றியது. சுமார் 1000 படங்களுக்கு மேல இவர் நடித்திருக்கிறார். இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த தமிழ் சினிமா துறைக்கு சில்க் ஸ்மிதாவை அறிமுகப்படுத்தியவர் இவர் தான். சில்க் ஸ்மிதாவை இவர் பார்த்தது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அந்த விஷயங்களையும், இந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி யார், எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்புலம் எப்படிப்பட்டது, இவர் சினிமா துறைக்கு வருவதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்திருக்கிறார் அப்படின்னு இவருடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நாம நடிகர் எழுத்தாளர் வினு சக்கரவர்த்தியுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். வினு சக்கரவர்த்தி அவர்கள் 1945 டிசம்பர் 15 அன்று மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில பிறந்திருக்கிறார். உசிலம்பட்டி மேல்புதூர் ஆதிமூல தேவருக்கும் மஞ்சுவாணி அம்மாளுக்கும் மூத்த மகனாக இவர் பிறந்தார். இவருக்கு பிரேமகாந்தன் என்ற இளைய சகோதரரும் குண்டலகேசி என்ற இளைய சகோதரியும் உள்ளனர். வினு சக்கரவர்த்தி தனது பள்ளி கல்லூரி நாட்களில் நாடகங்கள் மீது மிகுந்த ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கிறார். ஆனால் அவரது அப்பாவோ அவரை கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறார். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நீ படித்து ஏதாவது நல்ல வேலையில சேர்ற வேலையை பாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நாடகத்தின் மீது கொண்ட ஆர்வத்தால் பல நாடகங்களை தானே எழுதியும் இயக்கியும் அதை நடித்தும் வந்திருக்கிறார் வினு சக்கரவர்த்தி. பள்ளி படிப்பை முடித்த வினு சக்கரவர்த்தி தன்னுடைய கல்லூரி படிப்பை சென்னையில படித்திருக்கிறார். அதன் பின்பு இவர் காவல்துறையில் உதவி ஆய்வாளராக தேர்வு செய்யப்பட்டு வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். காவல்துறை ஜெனரலாக இருந்த அருள் என்பவர், உங்ககிட்ட ஏதோ விசேஷமான திறமைகள் இருக்கிறது, நீ இந்த வேலையிலேயே அடைபட்டு கிடக்க வேணாம், நீ வேற ஏதாவது முயற்சி பண்ணு அப்படின்னு அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதன் பின்பு இவருக்கு மறுபடியும் சினிமா கனவு துரத்தவே சில காலத்துல இந்த வேலையை பிடிக்காததால் ராஜினாமா செய்திருக்கிறார். இதனால இவருடைய பெற்றோர் கடும் அதிருப்தி அடைந்தனர். இதையடுத்து வினு சக்கரவர்த்தி ரயில்வே துறையில் துணை ஆய்வாளராக சென்னையில் பணியில் சேர்ந்திருக்கிறார். இந்த வேலை செய்து கொண்டிருந்த போதும் இவருடைய மனம் எல்லாம் சினிமா மீதே இருந்திருக்கிறது. தான் எப்படியாவது பெரிய எழுத்தாளராக மாறணும், கதை வசனம்லாம் எழுதணும் அப்படி என்று அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்திருக்கிறார். அப்பொழுதுதான் ஒரு ரயில் பயணம் ஒன்றில் கன்னட சினிமாவின் பிரம்மா என்று கொண்டாடப்படும் புட்டண்ண கனகலை இவர் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பே வினு சக்கரவர்த்தி சினிமாவில் நுழைவதற்கு பெரும் காரணமாக இருந்திருக்கிறது. இதையடுத்து சினிமாவில் தனது படத்தில் கதை எழுத அழைத்திருக்கிறார் புட்டண்ணா கனகல். ஏற்கனவே அவரிடம் உதவியாளராக இருந்த பாரதி ராஜாவுக்கும் வினு சக்கரவர்த்திக்கும் நல்ல நட்பு ஏற்பட்டது. இப்படித்தான் திரையுலகில் கால் பதித்தார் இந்த வினு சக்கரவர்த்தி. கன்னடத்தில் அடுத்தடுத்து ரொம்ப பிஸியாக இயங்கிக் கொண்டிருந்த வினு சக்கரவர்த்தியை தமிழ் திரையுலகிற்கு அழைத்து கொண்டு வந்தவர் திருப்பூர் மணி. உலகமகா கோழை கதாபாத்திரத்தில் சிவகுமார் நடிக்க அந்த படத்தின் தமிழ் திரைக்கதையில் பணியாற்ற அதில் வினு சக்கரவர்த்தி சென்னைக்கு வந்திருக்கிறார். அந்த படத்தின் பெயர் ரோசாப்பூ ரவிக்குக்காரி. இந்த படத்தின் தமிழ் திரைக்கதையில பணியாற்ற வினு சக்கரவர்த்தி சென்னைக்கு வந்திருக்கிறார். இந்த படத்தின் கிராமத்து பெரியவர் கதாபாத்திரத்துக்கு நடிக்க வந்த பெரியவர் ரொம்ப இழுத்து இழுத்து பேசியதால இயக்குனர் தேவராஜ் மோகன் வினு சக்கரவர்த்தியையே அதில் நடிக்க வைத்திருக்கிறார். இப்படித்தான் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராக வினு சக்கரவர்த்தி தமிழ் திரையில ஆதிக்கம் செலுத்துவதற்கான தொடக்கம் அமைந்தது. ரோசாப்பூ ரவிக்கைக்காரி என்ற அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று வினு சக்கரவர்த்தி அடுத்தடுத்து பல வெற்றி படங்கள்ல நடிக்க ஆரம்பித்தார். இதனை அடுத்து தமிழ், தெலுங்கு, இந்தி, படுகா உள்ளிட்ட மொழிகள்ல 1000த்திற்கும் மேற்பட்ட படங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். ஆனால் இவர் கன்னட சினிமாவில் மட்டும் கடைசி வரை நடிக்கவே இல்லையா. வினு சக்கரவர்த்தி கோபுரங்கள் சாய்வதில்லை, மண் வாசனை, தூங்காதே தம்பி தூங்காதே, தம்பிக்கு எந்த ஊரு, அம்மன் கோவில் கிழக்காலே, வெளிச்சம், மனிதன், குரு சிஷ்யன், என்ன பெத்த ராசாவே, ராஜாத்தி ராஜா, சிவா, மாப்பிள்ளை, பணக்காரன், அதிசய பிறவி, அண்ணாமலை என பல வெற்றி படங்களில் நடித்திருக்கிறார். அதிலும் இவரும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிற படங்கள்லாம் சூப்பர் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது எழுதப்படாத சரித்திரமாக இருந்திருக்கிறது. ரஜினி, கமல், ராமராஜன், விஜயகாந்த், கார்த்திக் என பல முன்னணி நடிகர்களின் படங்களிலும் இவர் கை கோர்த்திருக்கிறார். 1976ஆம் ஆண்டு வினு சக்கரவர்த்தி அவர்கள் கதை வசனம் எழுதியதான் வண்டி சக்கரம் படம். இதன் தயாரிப்பு பணிகள் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படம் வெளிவந்த பின்பு ஆரம்பிக்கப்பட்டு 1980ஆம் ஆண்டில் வெளியானது. தயாரித்தவர் விவேகானந்தா பிக்சர்ஸ், திருப்பூர் மணி அவர்கள். இயக்கியவர் கே விஜயன் அவர்கள். முதன் முதலாக வினு சக்கரவர்த்தி அவர்கள் கதை வசனம் எழுதிய படம் இதுதான். இந்த படத்துல தான் இந்திய சினிமா துறையையே ஒரு கலக்கு கலக்கிய சில்க் சிமிதாவை அறிமுகப்படுத்தினார். அப்படிப்பட்ட சில்க் சிமிதாவை இவர் சந்தித்த அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். வினு சக்கரவர்த்தியின் பட தயாரிப்பாளர் ஒரு பாடலுக்கு கவர்ச்சியான நடிகை வேண்டும் அப்படின்னு பல நடிகைகளின் பெயர்களை தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வந்தாராம். ஆனால் வினு சக்கரவர்த்திக்கு எந்த நடிகையோட பெயரும் ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கிறது. புதியதாக ஒரு நடிகையை அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவருக்கு இருந்ததாம். அப்போது ஒரு நாள் மாவரைக்கும் மிஷின் பக்கத்துல வினு சக்கரவர்த்தி ஒரு பெண்ணை பார்த்திருக்கிறார். அந்த பெண்ணை சட்டென்று திரும்பி பார்க்கும்போது அவருடைய கண் காந்த போல இழுத்திருக்கிறது. அப்போது போய் வினு சக்கரவர்த்தி அவர்கிட்ட தயங்கிக்கிட்டே பேசியிருக்கிறார். அப்பொழுது அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய பேர் விஜயமாலா, நான் ஆந்திராவை சேர்ந்தவர், இங்க தமிழ்நாட்டிற்கு வந்து 17 நாட்கள் தான் ஆகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். வினு சக்கரவர்த்தி கேட்டிருக்கிறார், நீ சினிமாவில் நடிக்கிறியா அப்படின்னு. எங்க ஊர் திருவிழாக்கள்ல நான் நடனம் ஆடி இருக்கிறேன், எனக்கு நடனம் ஆடணும்னு தான் ஆசை இருக்குது, எனக்கு நடிக்கலாம் தெரியாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பின்பு அவருக்கு வினு சக்கரவர்த்தி எப்படி பேசுறது, எப்படி நடிக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு விஷயமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். சில்க் சிமிதாவுக்கு 12 நாட்கள்ல வினு சக்கரவர்த்தியும் அவருடைய மனைவியுமாக சேர்ந்து இந்த சினிமா துறையில நடிப்பதற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் முழுமையாக சொல்லி கொடுத்து அப்படித்தான் சில்க் சிமிதாவை உருவாக்கினாராம். அதன் பின்பு சில்க் சிமிதாவை கொண்டு போய் இயக்குநரிடமும் தயாரிப்பாளரும் காண்பித்தவுடன் அவங்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்ணை நீ எங்கிருந்து பிடிச்சிட்டு வந்த, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இவர் கலக்க போகிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல சில்க் சிமிதாவும் கலக்கினார். திரைத்துறையை கலக்கி கொண்டிருந்த சில்க் சிமிதா ஒரு கட்டத்துல சூசைட் பண்ணி இறந்து போன போது வினு சக்கரவர்த்தி அதற்காக ரொம்ப வருத்தப்பட்டு சில்க் ஸ்மிதாவுக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, அவங்க அப்பா அம்மா இல்லை, அதனால தான் அவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தவறான முடிவை அவர் எடுத்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு என பல முன்னணி நடிகர்களுடன் நடித்த இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு ரொம்ப நெருக்கமாகவும் பிடித்த நடிகராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் பல சினிமாக்களில் நடித்திருந்தாலும் எப்படியாவது ஒரு படத்தை இயக்கி விட வேண்டும் அப்படிங்கிற ஆசை இவருக்கு இருந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படத்தை நம்ம இயக்கிடணும் அப்படிங்கிறது இவருக்கு பெரிய கனவாகவே இருந்திருக்கிறது. ஆனால் அது கடைசி வரை நிறைவேறாமலே போயிருக்கிறது. வினு சக்கரவர்த்தியின் நிறைவேறாத ஆசை என்று வினு சக்கரவர்த்தியின் மனைவியே ஒரு பேட்டியில பதிவும் செய்திருக்கிறார். நடிகர் வினு சக்கரவர்த்தியின் வாழ்க்கையில் உள்ள குட்டி குட்டி சுவாரஸ்யமான விஷயங்கள். வினு சக்கரவர்த்தி அவர்கள் சில்க் ஸ்மிதாவை பற்றி பேசும்போது, அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் அப்பாவாகவும் சில்க் எனக்கு மகளாகவும் பிறக்க வேண்டும் அப்படின்னு அடிக்கடி கூறக்கூடியவர் இவர். வினு சக்கரவர்த்தி ஆன்மீக பயணம் பலருக்கும் தெரியாது. காஞ்சி பெரியவர் மீது இவர் அதீத பக்தி கொண்டவர். மிகச்சிறந்த வசனகர்த்தாவாகவும் இவர் திகழ்ந்திருக்கிறார். வினு சக்கரவர்த்தியின் குடும்ப உறுப்பினர்கள் பெயர் யாவும் வித்தியாசமான பாரம்பரியம் தழுவிய பெயர்களாக இருக்கும். பெற்றோர் பெயர் ஆதிமூலத்தேவர், மஞ்சுவாணி. சகோதரர்கள் பிரேமகாந்தன், குண்டலகேசி. இவருடைய மனைவி பெயர் கர்ணப்பூ, மகள் சண்முகப்பிரியா, மகன் சரவணப்பிரியன். இவர் உதவி எழுத்தாளராக புட்டன கனகரிடம் சேர்ந்தார். அவருக்கு இவர் கூறிய கதை தான் பரசக்கே கண்டதின்மா. இந்த படம் தான் ரோசாப்பூ ரவிக்குக்காரி என்ற பெயரில் தமிழிலும் சக்கை போடு போட்ட படம். இந்த ரோசாப்பூ ரவிக்குக்காரி சிவகுமாருக்கு 100வது படம், மாபெரும் வெற்றி படம். வினு சக்கரவர்த்தியின் முதல் படம் ஆணிவேர், 1000வது படம் முனி, இறுதி படம் வாயை மூடி பேசவும். வினு சக்கரவர்த்தி சில்க் ஸ்மிதாவை இந்த திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்தியதோடு அல்லாமல் அவருக்கு தன்னுடைய மனைவி மூலம் ஆங்கிலமும் கற்பித்திருக்கிறார். முரட்டு குணம், பிடிவாதம், கனிவு, கரார், பெருந்தன்மை, நகைச்சுவை, மிடுக்கு முதலான எல்லா குணங்களின் கலவையாக விளங்கியவர் தான் வினு சக்கரவர்த்தி. ஒரு படம் தயாரித்து நடித்து இயக்க விரும்பி ஒரு நாள் படப்பிடிப்போடு நிறுத்திவிட்டிருக்கிறார். அதற்காக தொழிலாளர்களுக்கு அளித்த முன்பணத்தை கூட அவர் திரும்ப பெறவில்லை. படம் தயாரானாலும் லாபம் கிடைப்பது கடினம் என்று கருதி நிறுத்தி இருக்கிறார். கோவில் புறா என்ற திரைப்படத்தில் இவருடைய நடிப்பு மிக பிரமாதமாக இருக்கும். யமதர்மனின் வேட பொருத்தம் இதுவரைக்கும் நடித்திருந்த அத்தனை நடிகர்களிலும் வினு சக்கரவர்த்திக்கு மட்டுமே மிக கணக்கச்சிதமாக பொருந்தக்கூடியது. கண்டிப்பான தந்தையாக, வில்லனாக, மீனவராக, விளிம்பு நிலை மனிதராக, தயாரிப்பாளராக, நகைச்சுவை பாத்திரமாக இப்படி பலவித பரிமாணங்களிலும் குணச்சித்திர வேடங்களிலும் தம்முடைய நடிப்பு திறனை மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தினார். கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற திரைப்படத்தை தயாரித்தும் அதுல கதாநாயகனின் முரட்டுத்தனமான தந்தையாகவும் நடித்து பிரமாதப்படுத்தினார். அந்த படத்தில் சுகாசினியின் அருக்காணி பாத்திரம் சுகாசினிக்கு திரைவாழ்வுல ஒரு மைல்கல்லாக அமைந்தது என்று கூறலாம். குரு சிஷ்யன் படத்துல ரஜினி பிரபு கூட்டணியில் இவர் செய்யக்கூடிய அந்த ரவுசு இன்றைக்கு வரைக்கும் ரசிகர்களை மறக்க முடியாத செய்த படமாக இருந்தது. நடிகர் வினு சக்கரவர்த்தியின் மகள் சண்முகப்பிரியா பேராசிரியையாக அமெரிக்காவில் இருக்கிறார். மகன் சரவணப்பிரியன் லண்டனில் மருத்துவராக உள்ளார். வினு சக்கரவர்த்தி அவர்கள் சில்க் ஸ்மிதாவின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லும் படமான த டர்ட்டி பிக்சரில் சில்க் ஸ்மிதாவின் தொலைக்காட்சி திரைப்பட தயாரிப்பாளர் ஏக்தா கபூர் சித்தரித்த விதத்தை இவர் ரொம்ப கடுமையாக விமர்சித்திருந்தார். சில்க் ஸ்மிதா பாத்திரத்திற்கு வித்யா பாலன் சரியான தேர்வு அல்ல, அவங்களுக்கெல்லாம் சில்க் ஸ்மிதாவை பத்தி எதுவுமே தெரியாது என்று ரொம்ப காட்டமாக இவர் பதிவு செய்திருந்தார். நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள் உயர் ரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு அதிகரிப்பு காரணமாக 2017 ஏப்ரல் 27 அன்று இவர் மரணமடைந்தார். நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் வண்டிச்சக்கரம், ரோசாப்பூ ரவிக்குக்காரி, பொண்ணுக்கேத்த புருஷன், முனி, மனிதன், பாண்டியன், கார்மேகம், வசந்தி, சின்னத்தாயி, என்னப்பத்த ராசா, வாயை மூடி பேசவும், எங்க ஊரு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, தூங்காதே தம்பி தூங்காதே, ஒன்னா இருக்க கத்துக்கணும், வள்ளி வர போறா, வாழ்க்கை சக்கரம், பொள்ளாச்சி மாப்பிள்ளை, எங்க ஊரு பாட்டுக்காரன், வெற்றிப்படிகள், சூப்பர் குடும்பம், படைவீட்டு அம்மன், பூமணி, உனக்காக எல்லாம் உனக்காக, தெம்மாங்கு பாட்டுக்காரன், குரு சிஷ்யன், கோபுரங்கள் சாய்வதில்லை, ஆணிவேர், சிவா, பந்தா பரமசிவம், மண் வாசனை, மண்ணுக்கேத்த பொண்ணு, மாப்பிள்ளை கவுண்டர், கோயில் புறா, சுந்தரா டிராவல்ஸ், கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, இங்கேயும் ஒரு கங்கை, திருப்புமுனை, ராஜாதி ராஜா, லக்கி மேன், அதிசய பிறவி, நாளைய தீர்ப்பு, தேவா, பொண்டாட்டியே தெய்வம், முதல் வசந்தம், பார்த்தேன் ரசித்தேன், ஆள பிறந்தவன், நாட்டாமை, கிரி. தன்னுடைய எழுத்தாலும் நடிப்பாலும் இந்த திரைத்துறையில் மறக்க முடியாத தடம் பதித்து சென்றவர் தான் நடிகர் வினு சக்கரவர்த்தி. இதுவே நடிகர் வினு சக்கரவர்த்தி உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம். நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.